ஹாய் ஹலோ வெல்கம் பேக் டு பீபிள்ஸ் டமிட் சேனல் வியூபர்ஸ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த குன்றத்தூர்லேருந்து கிளாம்பாக்கம் எப்படி தான் பார்க்க போகிறோம் இந்த குன்றத்தூர்லேருந்து உங்களுக்கு பம்மல் அனகாபுத்தூர் வண்டலூர் வழியாக இப்போ கிளாம்பாக்கம் வந்து ரீச் பண்ண போகிறோம் இப்போ என் கூட ஜாயின் பண்ணுங்கள் இந்த பஸ் ரூட் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம் அடுத்ததா பஸ் தான் பாத்தீங்கன்னா மேத்தா நகர் பஸ் ஸ்டாப் அதுக்கு அடுத்ததா இப்ப நீங்க பாக்கிறதாங்க மதுரவாயில் பைபாஸ் இதுக்கு மேல உங்களுக்கு அனகாபுத்தூர் ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க பஸ் இப்போ அனகாபுத்தூர் பஸ் தாங்க இதுதான் பஸ் ஸ்டாப் இப்போ இந்த அனகாபுத்தூர்ல இருந்தும் பஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சிங்க அடுத்ததா பஸ் நிக்கிறது தாங்க அனகாபுத்தூர் அம்மன் கோவில் பஸ் ஸ்டாப் இந்த அம்மன் கோவில் பஸ் ஸ்டாப் பக்கத்திலே சூப்பரான ஒரு முருகன் கோவிலும் இருக்குங்க அது மட்டும் இல்லை இந்த அனகாபுத்தூரில் அகத்தீஸ்வரர் ஆலயமும் இருக்குது அதுக்கு போகணுன்னாலும் நீங்கள் இந்த அம்மன் கோவில் பஸ் ஸ்டாப்பில் தாங்க இறங்கணும் இப்போது அடுத்ததாக உங்களுக்கு வர்றது பார்த்தீங்கன்னா அனகாபுத்தூர் ஹையர் செகண்டரி ஸ்கூல் பஸ் ஸ்டாப் இந்த ஆஃப்டர்நூனில் உங்களுக்கு ஆள் இறங்க வேண்டியலாதனால இப்போது பஸ்ஸு அடுத்த ஸ்டாப்பிங்கான பம்மல் சங்கர் நகர் பஸ் ஸ்டாப்ல தாங்க நிக்குது இந்த ஸ்டாப்பிங்ல இருந்து பல்லாவரம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூணு கிலோமீட்டருங்க இதே பம்மல் சங்கர் நகர்ல இருந்து திருநீர்மலைக்கு போகணுனாலும் உங்களுக்கு மூணு கிலோமீட்டருங்க அடுத்ததா பஸ் இப்போ நிக்கிறது தாங்க பம்மல் பஸ் ஸ்டாப் அடுத்ததா பஸ் இப்ப நிக்கிறது தாங்க கிருஷ்ணா நகர் பஸ் ஸ்டாப் கிருஷ்ணா நகருக்கு அடுத்ததா பஸ்ஸு உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக வந்துகிட்டே தாங்க இருக்கும் இதில் பஸ்ஸு உங்களுக்கு இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடு டேன் பண்ணி நிற்க போது இந்த பஸ் ஸ்டாப்பு தான் ஆறு தொட்டி பஸ் ஸ்டாப்புங்க ஆறு தொட்டி பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயே ரெண்டு பெரிய ஸ்கூல்ஸ் இங்கே இருக்குங்க இந்த பஸ்ஸு இந்த ரோட்லேயே ஸ்ட்ரெயிட்டாக வந்து ரைட் கட் பண்ணி தாங்க போக போகுது இப்போ இந்த பஸ்ஸு லெஃப்ட் ஹேண்ட் சைடு கட் பண்ணி ஜிஎஸ்டி ரோடுக்கு தாங்க போய் கனெக்ட் ஆகும்போது போது அடுத்ததாக வரப்போகிற பஸ் ஸ்டாப்புன்னு பார்த்தீங்கன்னா பல்லாவரம் பஸ் ஸ்டாப்பு வியூவர் இந்த ஜிஎஸ்டி ரோட்ல அடுத்ததாக பஸ் நிக்கிறது தான் பல்லாவரம் பஸ் ஸ்டாப் இந்த பல்லாவரம் பஸ் ஸ்டாப்ல இருந்து நீங்க இறங்கி ஃப்ரண்ட்டில் போனீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்லாம் இருக்கிறாங்க பல்லாவரம் ரயில்வே ஸ்டேஷன் பல்லாவரம் பஸ் ஸ்டாப் முடிஞ்ச உடனே நீங்கள் நீங்க தான் துரப்பாக்கம் போறதுக்குண்டான பிரிட்ஜுங்க நீங்க துறப்பாக்கம் பள்ளிக்கரணை எல்லாம் போனோன்னா இந்த பிரிட்ஜு மேல ஏறி லெஃப்ட் கட் பண்ணி போனீங்கன்னா ஒரு டென் கிலோமீட்டர்ஸ்ல உங்களுக்கு சொரப்பாக்கம் வந்துருங்க அடுத்ததாக பஸ் இப்போ தான் நிக்கிறது கம்பெனி பஸ் ஸ்டாப்புங்க அடுத்ததாக பஸ் இப்போ பார்த்தீங்கன்னா ரோம்பேட்டை சரவணா ஸ்டோர்ஸ் பஸ் ஸ்டாப்புங்க அடுத்ததா பஸ் இப்ப நிக்கிறது தான் பாத்தீங்கன்னா கோம்பேட்டை முன்னாடி டிராபிக்கா இருக்கிறதுனால நிறுத்தினாங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ லெப்ட் ஹேண்ட் சைட்ல நீங்க பஸ் ஸ்டாப்பு கோம்பேட்டைக்கு அடுத்ததா இப்ப நீங்க பாக்குறது போறதுக்கு உண்டான வழிங்க இந்த பிரிட்ஜ் ஏறி நீங்க லெஃப்ட்ல போனீங்கன்னா வரதான் சிட்லப்பாக்கம் ஹசினாபுரம் இதெல்லாம் இப்போ அதுக்கு அடுத்ததா பஸ் நிக்கிறது தாங்க மிப்ஸ் பஸ் ஸ்டாப் அதாவது தாம்பரம் செனட்டோரியம் பஸ் ஸ்டாண்டோட பஸ் ஸ்டாப்புங்க தாம்பரம் செனட்டோரிய பஸ் ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க இப்போது அடுத்ததாக பஸ் உள்ள என்ட்ராக பார்த்தீங்கன்னா தாம்பரம் பஸ் ஸ்டாப்புங்க சிதம்பரத்துக்கு அடுத்து முதல்ல நிற்கிற பஸ் ஸ்டாப்னு பார்த்தீங்கன்னா இரும்புலியூர் பஸ் ஸ்டாப்புங்க இப்போ பஸ் பார்த்தீங்கன்னா ட்ரிச்சி ஹைவேஸ் ரோடில் தாங்க போயிட்டு இருக்கு இப்போ பஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருங்கலத்தூர் பிரிட்ஜ் மேலே ஏறுதுங்க ரைட் ஹேண்ட் சைடு வந்து ஜாயின் பண்ணுறது தான் மதுரவாயு பைபாஸ் இப்ப நீங்க பாக்கிறதுதா பெருங்கலத்தூர் பஸ் ஸ்டாண்ட் பெருங்கலத்தூருக்கு அடுத்ததா இப்ப நீங்க பாக்குறதாங்க மண்டலூர் கேட் பஸ் ஸ்டாப் நீங்கள் இந்த வண்டலூர் ரயிலில் வந்தாலும் உங்களுக்கு இந்த கிளாம்பாக்கம் வர்றதுக்கு மினி பஸ்ஸஸ் எல்லாமே அவைலபிளாக தாங்க இருக்கு டிக்கெட் ஃபர் ஜஸ்ட் டென் ருபீஸ் தான் அதே மாதிரி வண்டலூர் ஜூ வரணுனாலும் அந்த பஸ்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது வண்டலூர் ஜூ பஸ் ஸ்டாப்புங்க இப்போ நீங்கள் பார்க்கறது தான் அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்கா இதுக்கு பக்கத்தில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு வர்றதாங்க கேளம்பாக்கம் ஓகே வீவர்ஸ் இந்த கிளாம்பாக்கம் நான் வந்து ரீச் பண்ணிட்டேன் நான் வந்தது நார்மல் கட்டண பேருந்து தான் இந்த சிக்ஸ்டி சிக்ஸ் கே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனகாபுத்தூர் பம்மல் பல்லாவரம் தாம்பரம் டச் பண்ணி வண்டலூர் டச் பண்ணி இந்த கிளாம்பாக்கம் வந்து ரீச் பண்ணிவிட்டோம் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் போரூர்லேருந்து எல்லாமே வர்றதா இருந்தால் உங்களுக்கு குன்றத்தூர் வந்துட்டு இந்த கிளம்பாக்கம் வர்றதா உங்களுக்கு பெனிஃபிட்னு நான் சொல்லுவேன் ஏன்னா குன்றத்தூர்லேருந்து இந்த கிளம்பாக்கத்துக்கு மேக்சிமம் நிறைய பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது பூந்தம்பல்லேருந்து வர பஸ்ஸஸ் கூட உங்களுக்கு குன்றத்தூர் வந்துட்டு தான் வரும் வீடியோ பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் நிறைய மாநகர பேருந்து தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்